எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை இன்றைய விலை என்னன்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அடுத்த ஓரிரு நாட்களில் வந்து குறையவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்குறவங்க வாங்கிக்கலாம். நீண்ட காலத்துக்கு என்னதான் தங்கம் ஏற்ற முதலீடாக இருந்தாலும் தற்போது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து முதல்ல வந்து வெள்ளியோட விலை என்னன்னு பார்த்துடலாம். வெள்ளி விலையில் கடந்த ஒரு நாட்களாக எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து நூற்றி எட்டு ரூபாய்க்கும், ஒரு சவரன் எயிட் கிராம் வந்து எட்நூற்றி அறுபத்தி நாலுக்கும், டென் கிராம் வந்து ஆயிரத்தி எண்பதுக்கும், ஹண்ட்ரட் கிராம் வந்து பத்தாயிரத்தி எட்நூறுக்கும், தௌசண்ட் கிராம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து வெள்ளியோட விலை. அடுத்து வந்து தங்கம் விலை எடுத்துக்கலாம். முதல்ல வந்து இருபத்தி நாலு கேரட்டான பியூர் கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ஏறி எட்டாயிரத்தி எட்நூற்றி ஒம்போதுக்கும், ஒரு சவரன் எயிட் கிராம் வந்து நூற்றி எழுபத்தாறு ஏறி இன்றைக்கி வந்து எழுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும், டென் கிராம் வந்து இரநூத்தி இருபது ஏறி இன்றைக்கி வந்து எண்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூறுக்கும், ஹண்ட்ரட் கிராம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஒரே நாள் ஏறி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து இருபத்தி நாலு கேரட்டு. அடுத்து வந்து ஸ்டாண்டர்ட் கோல்டு இருபத்தி ரெண்டு கேரட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து இருபது ரூபா ஏறி எட்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுலேருந்து இருபது ரூபா ஏறி எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கும், ஒரு சவரனான எயிட் கிராம் வந்து நூற்றி அறுபது ரூபா ஏறி இப்போ அறுபத்தி நாலாயிரத்தி அறநூறுக்கும், டென் கிராம் வந்து இரநூறுவா ஏறி இன்றைக்கி வந்து எண்பதாயிரத்தி எழுநூற்றம்பதுக்கும், ஹண்ட்ரட் கிராம் வந்து ரெண்டாயிரம் ரூபா இன்றைக்கி ஒரே நாள் ஏறி எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இனிமேல் மேலும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலும் வந்து அடுத்த ஓரிரு நாட்கள் வந்து இந்த இதெல்லாம் செட்டில் ஆகும்போது யுனைடெட் ஸ்டேட்ஸு மற்றும் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ட்ரேட் டாரிஃப்லாம் செட்டில் ஆகும்போது தங்கம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீண்ட காலத்துக்கு வந்து இதெல்லாம் வந்து எப்படி போகுதுங்கிறது தான் தங்கமோட போக்கு வந்து நிர்ணயிக்கப்படும். நீண்ட காலத்துக்கு என்னதான் வந்து தங்கம் வந்து ஒரு நல்ல முதலீடாக இருக்குது. ஸோ அதனால் வந்து குறையும் போது சிறிது சிறிதாக வாங்கிக்கலாம். அடுத்த ஓரிரு மாதங்கள் இல்லை நாட்கள் இந்த நாட்டு இது வந்து சரியாச்சுன்னா கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் டேர்முக்கு வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். என்றைக்குமே வந்து லாங் டேர்முக்கு வந்து தங்கம் வந்து ஒரு நல்ல முதலீடு. ஸோ வாங்குறவங்க இந்த மாதிரி இறங்கும் சமயத்தில் சிறிது சிறிதாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நீண்ட காலத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்னும் தரும். நீங்கள் வந்து சேஃபான ஒரு அசட்டாகவும் இருக்கும் தங்கம்.